கவியின் அசிரிரி டிவி வழங்கும் ஞானதான நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் சுந்தரகாண்ட மகிமை.
வணக்கம். கவியின் அசிரிரி டிவி வழங்கும் ஞானதானம் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம். அருளுடன் ஆய்வுரை வழங்குபவர் கலைமாமணி ஸ்ரீகவி. பேரருளால் அருளியவர் முகச்சித்தர், மூத்த தமிழறிஞர், கைலை மாமணி டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள்.
உயிருடன் வாழ்ந்திடும் உத்தமனே ஆஞ்சநேயா.
இந்த ஜெய் என்ற வார்த்தையை 18 புராணங்களிலும் சரி, இதிகாசங்கள் இரண்டிலும் சரி உபயோகப்படுத்தின ஒரே ஒரு விஷயம் ராமாயணம்.
உலகம் 14லும் உடலோடு பிறந்து உடலழியாது யுகங்களாய் உயிருடன் வாழ்ந்திடும் உத்தமனே ஆஞ்சநேயா. உலகோர்கள் உயிரினங்கள் கலகங்கள் கலக்கங்கள் பழியுடன் பாவங்களில் பரிதவிக்கும் மாந்தரை காத்திடும் காஞ்சன ரூபா. வெற்றி மேல் வெற்றியை வேகமாய் தந்திடும் விவேகனே வேத ரூபா. முற்றிய பாவத்தின் முடிவுரை ஆனாயே மூலனே முகுந்த நேசா. பற்றினோம் நின் பாதத்தை பக்தியுடன் வேண்டினோம் மூல சக்தியின் முகுந்தனே நிர்கதியாகவே சொல்கின்றோம். ராமாராம் சீதாராம் ராம ராம ஜெய அனுமந்தராம். ராமாராம் சீதாராம் ராம ராம ஜெய அனுமந்தராம்.
அண்டம் பிரம்மாண்டத்தின் அதிபதியே ஆதிசக்தி காளி, என்றும் ஏகாந்தத்தின் எழிலே தாயே ஏகாந்த காளி. கன்றுக்கு பசுவென பால் சொரிபவளே கருணாமய.
உலகம் 14ஐயும் உடலோடு பிறந்து உடல் அறியாது அழிபவனல்ல அனுமன், சிரஞ்சீவி தன்மை பெற்றவன். 7 சிரஞ்சீவிகளில் அனுமனும் ஒருவன். உலகங்கள், உயிரினங்கள், கலகங்கள், கலக்கங்கள், பழியுடன் பாதகங்கள். எடுத்த உடனே முதல் பதிகத்தை என்ன தேவை ஒரு மனிதனுக்கு? உடல் தேவை, உடலுக்கேற்ற உணவு தேவை, கலகங்கள் போக வேண்டும், மனதில் கலக்கங்கள் இருக்கக்கூடாது, மற்றவரால் பழிச்சொல் ஏற்பட்டு விடக்கூடாது, அறியாமல் பழிச்சொல் வந்துவிடும், தவறு செய்யாமல் கூட பழிச்சொல் ஏற்படுவது உண்டு. அதை ஊழ் என்று சொல்கிறது சிலப்பதிகாரம். ஊழ் என்றால் வினை. அப்படிப்பட்டதை எல்லாம் அந்த அனுமனுடைய அந்த முதல் பதிகத்திலேயே இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதிலும் வெற்றி மேல் வெற்றியை இவ்வளவு செய்தால் என்ன கிடைக்கும்?
எதை தொட்டாலும் அது வெற்றியாக கிடைக்கும். வெற்றி மேல் வெற்றியை தந்திடும் விவேகனே. விவேகம் உள்ளவன் ஆஞ்சநேயன். அங்கே சுக்ரீவன் இருந்தான், வாலி இருந்தான், வானரத்தின் தான் இருந்தான். அஞ்சனத்தை ஒரு தடவை சொன்னா தன் குழந்தைய பற்றி, குழந்தைகள் குறும்புகள் செய்தால் வானரமே என்பார். நான் வானரத்தையே பெற்று வைத்திருக்கிறேன் என்றார். அப்படிப்பட்ட வானர யுத்திக்கு அது இருக்குமா என்ற கேள்விக்கு வால்மீகி ராமாயணத்திலும் சரி, கம்ப ராமாயணத்திலும் அது வெற்றியை ஜெய் அனும, அந்த ஜெய் என்ற வார்த்தையை 18 புராணங்களிலும் சரி, இதிகாசங்கள் இரண்டிலும் சரி உபயோகப்படுத்தின ஒரே ஒரு விஷயம் ராமாயணம், ராமன் காட்டிய வழி. ஆனால் ராமனுக்கே வழிகாட்டியவன் அனுமன். இதில் என்ன உதாரணம்னா, சேதுக்கால்வாய் இல்லைங்களா, அது பின்னாடி வரும். அதை அனுமதித்தவன் அனுமன். அது மேலே ஆக இதில் என்னென்ன பரிதவிக்கும் வந்தாரே, பரிதவிக்கிறோம். இந்த உலகத்தில் எப்படி வாழுது, கலிகாலம் இப்படி இருக்கிறதே, நாம் என்ன செய்வது, எதை செய்வது என்று புரியவில்லை. அந்த பரிதவிப்பவனை வணங்குகிறான். முதல்ல அந்த பவ்யத்தை பார்க்கணும். கருடாழ்வார் வணங்குவார், அனுமனும் வணங்குகிறார். அந்த பவ்யம் வேணாமா? பக்திக்கு பயம் முக்கியமல்ல, பணம் முக்கியமல்ல, பாவம் முக்கியம். நாம் எப்படி அனுமனை பார்க்கிறோமோ அப்படித்தான் அனுமனும் காட்சி தருவான் என்பதை அழகாக சொல்லி, மூல சக்தியின் முழுமையே என்று ஒரு கடைசி வார்த்தையை போடுகிறார். மூல சக்தியின் முழுமையே, நீ முழுமையாக இருந்தாலும் சரி, நான் பக்தியுடன் வேண்டினேன். புரியுதுங்களா? பக்தி இல்லைன்னா எதையும் வேண்ட முடியாது இல்லையா? மூல சக்தி எங்கே இருக்கு? மூலாதாரம், 6 ஆதாரங்கள் இல்லையா? பின்னால் குண்டலினிலிருந்து மேலே சகசத்தலம் வரைக்கும் இது மூல சக்திக்கெல்லாம் உரியவன் என்பதால் தான் அனுமன். தவறாக யாரும் எண்ண வேண்டாம். ராமாயணத்திலே மூலசக்திக்கு உரிய ஒரே புருஷன் அனுமன் என்பதை இந்த பதிகம் சொல்கிறது.
உலகம் பதினான்கிலும் உடலோடு பிறந்து உடலழியாது. உலகம் பதினான்கிலும் உடலோடு பிறந்து உடலழியாது யுகங்களாய் உயிருடன் வாழ்ந்திடும் உத்தமனே ஆஞ்சநேயா. யுகங்களாய் உயிருடன் வாழ்ந்திடும் உத்தமனே ஆஞ்சநேயா. உலகோர்கள் உயிரினங்கள் கலகங்கள் கலக்கங்கள் பழியுடன் பாவங்களில் பரிதவிக்கும் மாந்தரை காத்திடும் காஞ்சனரூபா, மாந்தரை காத்திடும் காஞ்சனரூபா. வெற்றி மேல் வெற்றியை வேகமாய் தந்திடும் விவேகனே வேதரூபனே. முற்றிய பாவத்தின் முடிவுரையானாயே மூலனே முகுந்தனேசா. பற்றினோம் நின் பாதத்தை பக்தியுடன் வேண்டினோம், பற்றினோம் நின் பாதத்தை பக்தியுடன் வேண்டினோம். மூலசக்தியின் முழுமையே நிர்கதியாகவே சொல்கிறோம். ராமா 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 ராம் சீதாராம், ராமா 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 ஜெய் ஹனுமந்தராம். ராமா ராமா சீதாராம், ராம ராம ஜெய ஹனுமந்தராம். ராமா ராமா சீதாராம், ராம ராம ஜெய ஹனுமந்தராம்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.